Hello friends, welcome to my channel. பாருங்கள், நல்லா தக்காளி பழம் அப்படி செம்மையாக நல்லா ஆப்பிள் பழம் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பழுத்துருச்சு. நல்லா நல்லா பாருங்கள், தக்காளி நல்லா பெருசு பெருசாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா உரம் எதுவுமே போடலை, இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா வந்தது தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய தக்காளி வந்து பெருக்கம் சாப்பிட்டு வச்சுட்டு போயிடுச்சு. எலி சாப்பிட்ருக்கு பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் ஏறி பறித்து சாப்பிட்ருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ உயரத்தில் இருக்குது செடி, கீழே இல்லை, உயரமாக தான் இருக்குது. இவ்வளோ ஹைட்லேயும் ஏறி சாப்பிட்ருக்குதுன்னா இது வந்து அரை பழத்தையே சாப்பிட்டு போயிடுச்சு பாருங்கள். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியாக நல்லா ஓரளவுக்கு நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது. தக்காளி ரேட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது. முந்தா நாள் வாங்கினது முப்பது ரூபாய்க்கு வாங்கினோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா சொன்னாங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒன்று ரெண்டு செடியில் வருது, போதும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குது. நமக்கு ஒரு ரசத்துக்கு தேவையான தக்காளி கிடச்சிருச்சு. Happy gardening. எலியோ அணிலோ சாப்பிட்டது போக மீதி தான் நமக்கு. அவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா மிச்சம் மீதி தான் நாம் எடுத்து சமைக்கிறோம்.